சத்து மாத்திரைகளையும் கபசுர குடிநீர்களையும் வீடு வீடாக சென்று கொடுத்தவர் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, தற்போது தனது சொந்த நிதியிலிருந்து 1 லட்சம் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களில் ஒருவர்.
தமிழ்நாடு பூரா முதலமைச்சருடைய சிறப்பு மன்னனை இங்க ஒரு பெரிய திருவிழாவே நடந்துச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும்
உதவியாளர், நிர்வாக உதவியாளர்கள், கிராம அலுவலர்கள் மற்றும்
ஆமாம், நாங்கள் தான் இருக்காரு. யாரா வரீங்க? ம் சரி வாங்க.
இப்பொங்கல் பரிசு வழங்கும் விழாவினை நமது மாவட்டத்தில் தற்போது துவங்கி வைத்து பொங்கல் தொகுப்புரை வழங்கி பேருரையாற்ற வருகை தந்திருக்கும்
அம்மா அவர்களின் வழியில் அதைவிட மேலாக ஒருபடி மேலாக நான் பார்த்த வகையில் அவங்க கையில கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த அரசு வந்து எடப்பாடி அவர்கள் அரசு. இன்னைக்கு வந்து பொங்கல் பரிசு எல்லா
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அவருடைய
கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னர் வெங்கமேடு பகுதி என்பது துண்டிக்கப்பட்ட பகுதியாக இருந்தது. ரயில்வே கிராசிங் வந்து லெவல் கிராசிங். ஒரு ரயில் ட்ரெயின் வந்துட்டு போனா கிராஸ் பண்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும். அந்த நிலையெல்லாம் போக்கி அன்று தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த நம்முடைய முன்னாள் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர், பாராளுமன்றத்தினுடைய துணைத் தலைவர் மாண்புமிகு தம்பிதுரை அவர்கள் முயற்சியால் இந்த வெங்கமேடு மேம்பாலம் கட்டப்பட்டது என்பதையும் நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே தான் karur நகர் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. கரூருக்கான திட்டங்களை கொடுத்திருக்கிறார். திமுக பேரில் எதுவும் நடந்ததே இல்லை. நம்ம திட்டம் கொண்டு வந்தோம், அவங்க ஆட்சியை திறந்து வச்சாங்க. அடுத்தவங்க பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுங்கிறாங்க. அது அதிமுகவில் திமுகவுடைய பழக்கம். திமுகவுடைய தலைவர்கள் அப்படித்தான் இருக்கிறார். பொய் சொல்வதே முதலீடாக வைத்திருக்கிறார்கள். தேர்தல் வந்துவிட்டது. தேர்தல் நேரத்தில் வாய்க்கு என்னவெல்லாம் வருகிறதோ அத்தனை சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் அவர் செய்ய மாட்டார். 2 கருணாநிதி இருக்கும் பொழுது சொன்னார், அனைவருக்கும் வேலை, நிலம் இல்லாத ஏழை விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலம் தருவதாக சொன்னார்.
யாருக்கு கொடுத்தாங்க? அடுத்தவன் சொத்தை பட்டா போட்டதான் மிச்சம். கிராம நகரப்புறங்களில அனைவருக்கும் விலை இல்லாத கேஸ் அடுப்பு சொன்னார். யாருக்கும் கொடுக்கல. எந்த திட்டம் கிடையாது. நீங்க ஒன்றை மட்டும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை ஒண்ணு நினைச்சா போதும். திமுக ஆட்சி காலத்துல கரண்டே இருக்காது. ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் அறிவிக்கப்படாத மின்வெட்டு அமலில் இருந்தது. ஆனால் இன்று அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் கரண்டே போகாது. அது மட்டுமல்ல, ஒன்றை மட்டும் சொல்றேன், 100 யூனிட் விலையில்லா மின்சாரத்தை கொடுத்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மாதந்தோறும் சிறிய குடும்பமாக இருந்தால் மின் கட்டணமே கிடையாது. அந்த 100 யூனிட்டுக்குள்ளாகவே அவர்களுக்கு அது சரியாகிவிடும். அந்த அளவிற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களுக்கும் விலையில்லாத 100 யூனிட் மின்சாரத்தை கொடுத்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.